ராகு திசை யோகமா சோகமா அப்படிங்கிற தலைப்புல நான் பேச போறேன். பொதுவாக ராகு பகவானை பத்தின
ம்,
ராகு பகவானை பத்தின வீடியோஸ் தான் அதிகமா நான் போட்டுட்டு இருக்கிறேன். இந்த ராகு பகவான் அப்படின்னாலே பிரம்மாண்ட ராகு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்க, பிரம்மாண்ட ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புக்கு போகக்காரகன் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த ராகுவுடைய இயக்கம் ஒருவரை எப்படி வாழ்க்கையில முன்னேற்றும், எந்த மாதிரியான ஒரு வீழ்ச்சியை தள்ளும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்துல லக்னத்தில் ராகு இருந்தாலும் சரி, அல்லது அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி பாத்தீங்க அப்படின்னா ராகு தசை அல்லது ராகு புத்தியா இருந்தாலும் சரி, அப்போ இந்த ராகு பகவானுடைய அமைப்புகள் அப்படிங்கும் போது நிறைய ஒரு விஷயங்கள் பிளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கும். இதுல எதுவுமே இல்ல, ஆனா நான் பாதிக்கப்படுறேன்னு ஒரு கேட்டகரி இருக்கீங்க இல்லையா? அது என்ன கான்செப்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோல்சாரத்துல ராகு பகவானுடைய பெயர்ச்சிகள் ஒன்றரை வருஷம். அந்த ஒன்றரை வருஷம் அப்படிங்கும்போது உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசா புத்தியோட இணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும், இல்ல லக்னமாக இருக்கும், திரிகோணத்தில் வரக்கூடிய ராகுவாக இருக்கும். அப்போ அதனுடைய மாற்றங்கள் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். சோ ராகு பகவான் எப்படினாலும் வச்சு செய்வான்னு சொல்லலாம். அப்ப எப்படி அப்படின்னா தசா புத்தி மட்டும் வரும்னு அவ அமைப்பே இல்ல, கோச்சார ரீதியாகவும் அதனுடைய பலன்கள் நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ரெண்டாவது, ஒருவர் முன்னேறணும் அப்படின்னா ராகு பகவானுடைய அருள் இல்லாம நம்மளால முன்னேறவே முடியாது அப்படின்ற ஒரு விஷயம்தான். சோ ராகுவின் அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் நம்ம வெளியில வர முடியும். ஒரு மீடியா அப்படிங்கிறதும் மைக்கு, கேமரா இந்த மாதிரி எல்லாத்துக்கும் காரணம் வகிக்கக்கூடிய கிரகமே ராகு பகவான் தான். அவர் அனுகிரகம் இல்லாமல் எந்த ஒரு செயல்பாடுகளும் இல்லை. அப்போ முக்கியமான ஒரு விஷயம், அந்த டிரான்ஸ்பர்லயே பாத்தீங்கன்னா வளர்ச்சிக்கான கிரகம் அப்படிங்கும் போது ஒருவருடைய வாழ்வின் வளர்ச்சிக்கும் அவர்தான் முக்கிய காரணமா இருக்கார். உண்மையிலேயே நமக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவ ரீதியான ஒரு விஷயங்கள், நல்ல நிலையில இருந்து ராகு திசை நடந்து ஒண்ணுமே இல்லாம தொழிலை விட்டு வேலைக்கு போன பர்சனும் இருக்காங்க. வேலைக்கு போய்கிட்டு இருந்தவங்க தொழிலை அமைச்சு அற்புதமா அதிரடியான மாற்றத்தோட யோகத்தோட இருக்கிறவங்களும் இருக்காங்க. இது எதன் அடிப்படையில அப்படிங்கறதான் நம்ம கொடுத்த டைட்டிலே பாத்தீங்கன்னா யோகமா சோகமா அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம்.
நம்ம எப்பவுமே எல்லா இடங்களையும் பதிவு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம், வருடத்தில் ஒரு முறையாவது ஜாதகம் கண்டிப்பா பாருங்க. நல்ல விஷயம் நடந்துச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம். நடக்கக்கூடிய தசாபுத்தி நமக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, நம்ம எந்த மாதிரியான வழிமுறைகள் எடுத்துக்கணும், எந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஆஹ் பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், முதல் விஷயம். ரெண்டாவது, கிரக பயிற்சிகள்ல ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். இப்ப மேபி நான் கோச்சாரம் மெயினா பேசக்கூடிய ஒரு விஷயம். சோ அந்த கோச்சாரத்துல சனி பயிற்சியா இருக்கட்டும், ராகுகேது பயிற்சியா இருக்கட்டும், குரு பயிற்சியா இருக்கட்டும், அவங்களுடைய செயல்பாடுகள் தனித்தன்மை வாய்ந்த ஒரு விஷயம் இல்லையா? அப்போ இந்த ராகு அந்த அமைப்புகள்ல கோச்சார ரீதியா உங்களுக்கு சாதகமா பாதகமான்றதையும் தெரிஞ்சுக்கணும். சோ கம்பல்சரி அப்படிங்கறது வருடத்தில் ஒரு முறையாவது ஜாதகம் பாக்குறது ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளை நாம பாதுகாத்துக்க முடியுன்றதுதான் முக்கியமான கருத்து, சரிங்களா? சரி, ராகு பகவான் நிழல் கிரகம் நம்ம சொல்லிட்டோம். செகண்ட் ஒன், அவர் ஒருத்தரை உச்சத்துக்கு கொண்டு வரணும்னு நினைச்சிட்டார் அப்படின்னாலே அவர் வந்து ஏணியில சரசர சரசரம் ஏத்தி விடுற மாதிரி அவ்வளோ உச்சாணி கொம்புல உட்கார வச்சு அழகு பாப்பான்னு சொல்லலாம். மிகப்பெரிய விஷயங்கள் அழகு பாப்பான்னு சொல்லலாம் இல்லைங்களா? அதே மாதிரி நீங்க பதவி வகிக்கக்கூடிய நபர்களா இருக்கட்டும், தலைமை பண்புல இருக்கக்கூடிய நபர்களா இருக்கட்டும், இந்த ராகு திசை வரும்போது கொடுக்கிற ஒரு விஷயம் போகும்போது புடுங்கிட்டு விட்டுருங்கிறது ஒரு ஐதீகம். ஏன்னா அவருடைய அமைப்பு என்ன அப்படின்னா, இயற்கை கிரகத்துக்கும் அசுப கிரகத்துக்கும் உள்ள ஒரு விஷயம். ராகு பகவான் எந்த வீட்டுல இருக்காரோ அந்த வீட்டின் பலனை அப்படியே எடுத்து செய்வார், முழுமையாக செய்வார். நல்லது செய்ய வந்துட்டேன், யோகம் செய்ய வந்துட்டேன், டாப் மோஸ்ட் லெவல் ஓகே, தூக்கி விட்டுருவாரா, ஆஹ் நல்ல வளர்ச்சி இருக்கும். ஆனா அந்த இடத்துலதான் ரொம்ப நிதானமா இருக்கணும். நமது பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஏறி வந்த படிய மறக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி அப்போ இந்த ராகு திசை முடியும் போதோ அல்லது அதுல பாதிக்கப்பட்ட புத்திகள் வரும்போது ஏணி புடுங்கி விடக்கூடிய தன்மை இருக்கும். ராகு திசையில சம்பாரிச்ச பணமா இருக்கட்டும், பொருளாதாரமா இருக்கட்டும், சொத்துக்களா இருக்கட்டும், அசையும் அசையா சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் போகும்போது புடுங்கிட்டு போயிடுவார். சோ ராகு திசை யோகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், சரிங்களா? அப்ப அவர் கொடுக்கக்கூடிய யோகங்களை நீங்க வந்து உங்களுடைய வீட்டுல யாருடைய ஜாதகம் இப்ப சரியா இருக்கோ அவங்க பேர்ல மாத்தி நீங்க சேவ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, உங்க பேர்ல வச்சுக்காதீங்க. நிழல் கிரகம் நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரியான ஒரு கணக்கு வழக்க நம்ம ரெடி பண்ணிடலாம். செகண்ட் ஒன், யோகமான விஷயங்கள் கொடுக்குது அப்படிங்கும் போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, திடீர்னு போகும்போது தசை முடியும் போது ஏனி பிடிக்கிட்டாங்க மேல ரொம்ப மேல தூக்கி வச்சிருவாரு ராகு. எல்லா கிரகத்தோட உச்சாணி கொம்ப போய் உச்சத்தை தொடக்கூடிய வைக்கக்கூடிய கிரகம் ராகுதான். அப்போ அந்த ஏனையை எப்படிக்கிட்டாருன்னா அங்க மேல இருந்து எவ்வளவு தூரத்துக்கு கீழே வந்து அட்டி விழுகுமா விழுகாது, அந்த எலும்பெல்லாம் நொறுங்கிடும். அப்போ அந்த அமைப்புகள் அப்படிங்கும்போது யோகமா இருக்கிறவங்களுக்கு போதும் அப்படிங்கிற மனநிறைவு இருக்காது. அப்ப அது ராகுடைய வேலை.
அப்போ அங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு யோகத்தையே கொடுத்தாலும் கூட ஒரு ட்ரிங்க்ஸ் அடிக்ட் பண்றது இல்ல அப்படின்னா லாட்ரி சம்பந்தப்பட்ட சீட்டு புதன் சார்ந்து வரும்போது, அப்போ ஆஹ் கேது சம்பந்தப்படும் போது பாத்தீங்கன்னா ராகு கேது சம்பந்தப்படும் போது பாத்தீங்க அப்படின்னா கெட்ட பழக்கத்துக்கு அடிக்ட் வந்து போதை வஸ்துகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பயன்படுத்துறது, ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு போதைய வந்து உள்ளுக்குள்ள செலுத்த பார்க்கும். அப்போ ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு உனக்கு தேவையான பொருளாதாரத்தை நான் கொடுக்குறேன், நீ எடுத்துக்கோ, இதையும் எடுத்துக்கோன்ற மாதிரியான ஒரு கான்செப்ட் வரும். அப்போ அதுலதான் தெளிவா இருந்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. பொருளாதார ரீதியான மாற்றங்களை வர்றதை நீங்க எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டேன். நமக்குள்ள வர்ற ஒரு நல்ல விஷயத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு, கெட்ட வழியில போகாம இருக்கிறதுக்கு வரக்கூடிய கெடுபலனான விஷயங்களை மது மாது பிளஸ் சீட்டு இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ராகு திசை ராகு புத்தி கண்டிப்பா கொண்டுட்டு வந்து நிறுத்தும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா வந்த பணங்களை சேவை பாக்கியம் இல்லையா, அதையும் ஒரு விதத்துல அழிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். அப்போ யோகங்கள் செய்தாலும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பகவான் மறைமுகமாக ஜாதகருக்கு பாதிப்பை கொடுப்பாருங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஏன் அவ்வளோ ஸ்பீடா அவர் வேலை செய்யறாரு? மத்த கிரகங்களை விட ஏன் ராகு வந்து அதிரடியான ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு? ஏன் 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 நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாதான் பதில் கிடைச்சுக்கிட்டே இருக்கும். மிதுனம் காற்று வீடா, துலாம் காற்று வீடா, கும்பம் காற்று வீடு, இதுல எதை போட்டாலும் காத்து வீடு வெளியில பப்ளிசிட்டி ஆயிடும். அப்ப அங்கதான் முழு நட்சத்திரமா ராகு பகவான் இருக்காரு. ஒருத்தர் தூங்காம இயங்கிக்கிட்டே இருக்கிறது ஓடுறதுக்கு மூணு ஏழு பதினொன்னுங்கும் போது இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய சுகம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அந்த மூணு ஏழு பதினொன்னு சொல்லக்கூடிய அந்த அதிபதியில எடுங்களேன். அப்போ இங்கதான் ராகு பகவான் முழுமையா அமர்ந்திருக்கார். அதனாலதான் அவருடைய காரகம் அப்படியே வந்து ஆஹ் பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய ஒரு விஷயம். ராகு பகவான் வந்து மிதுனத்துல ஆஹ் பயணிக்கும் போதுதான் கொரோனா வந்து ஸ்டார்ட் ஆனது. அமெரிக்கா பிளஸ் வந்து அந்த ஸ்ப்ரெட் ஆன ஒரு வைரஸ் வந்து பயங்கரமா இதானதுக்கு காரணம் காத்து வீட்டுல வைரஸ்ன்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு அதிபதியா இருக்கக்கூடிய ராகு சுயசாரம் போகும்போது ரொம்ப பெரிய அளவுல பாதிப்பு சந்திச்சான். சோ எதையுமே நல்ல விஷயத்தையும் பயங்கரமா ஸ்ப்ரெட் பண்ணுவாரு, கெட்ட விஷயத்தையும் பயங்கரமா ஸ்ப்ரெட் பண்ணுவாரு. அப்ப யோகமே செய்தாலும் தூங்கும் போது கூட ஒரு கண்ணை முழிச்சுதான் இருக்கணுங்கிறது இதுலதான் கரெக்டான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா என்னதான் வாரி வாரி நல்ல யோகத்தை அளித்தாலும் அவர் அசுப கிரகத்தின் அதிபதி தான். சோ அடுத்தது இது யோகத்துக்கே இத்தனை வச்சு செய்வாரே. அப்ப பாத்தீங்கன்னா சோகம்னா என்னப்பா, நான் கஷ்டத்துல இருக்கேன், அதாவது ஆறு எட்டு பன்னெண்டுல ராகு இருக்காரு, ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதியோட நட்சத்திரத்துல நிக்கிறாரு, அப்ப அவங்களெல்லாம் சொல்லுங்க பாக்கலாம், வரலாம் கதைக்கு அடுத்து அவங்கதான். யோகத்துக்கே இப்படி பாதகத்துல இருக்கிறவங்களுக்கு பாருங்க, ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கிறவங்க ராஜாங்கம் ஆண்டவங்களும் இருக்காங்க. நம்ம அதுதான் நம்ம சொல்றோம், ஜாதக ராசி கட்டத்தை பார்த்து மட்டும் சொல்லிடக்கூடாது, அங்க ஏமாந்துடுவோம்.
ஏன்னா அது மேலோட்டமா நம்மளை வந்து மாயாஜாலம் பண்ற ஒரு விஷயம். உள்ளார்ந்து நுணுக்கங்களை உள்ள கொண்டு போய் நம்ம பார்க்கணும். அதனாலதான் காலச்சக்கரத்துக்கு எட்டுல ராகு கேது உச்சன்ற ஒரு அமைப்புக்கு ரா நீச்ச உச்சத்தை நம்ம வச்ச ஒரு விஷயம். அப்போ சாரம் அவங்க நிக்கக்கூடிய நட்சத்திரம் தான் முழுமையான பிரதானமான பலன் அளிக்கும் இல்லையா? அப்போ ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய ராகும் யோகம் செய்யும். ஆனா அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரியான ஒரு அவமானத்தையும் கொடுக்கும், மறைந்து வாழ வைக்கக்கூடிய தன்மையும் கொடுக்கும். பன்னெண்டு மறைத்து வைக்கும், எட்டு அவமானத்தை கொடுக்கும், ஆறு கடனாளியாக்கி யோகத்தை கொடுக்கும். அது எதன் அடிப்படையில? எல்லாத்துக்கும் இல்ல. நட்சத்திராதிபதி உங்களுக்கு ரெண்டு ஆறு பத்துல உட்கார்ந்து இல்ல ரெண்டா ஆறு பத்து கூடிய அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கும் போது பாத்தீங்கன்னா அதுல உட்கார்ந்தவனுடைய நட்சத்திரமோ அல்ல அந்த வீட்டின் அதிபதி நட்சத்திரங்கும் போதும் நல்ல நிலையில இருக்கும் போதுதான் நான் சொல்ற அமைப்பு. மறைந்து யோகமும் சில அவமானத்திற்கு பின் அதிரடியான வளர்ச்சியும், கடன் வாங்கினாலும் அடுத்த வளர்ச்சி, கடன் வாங்கி வாங்கி வளர்ச்சி ஆகக்கூடிய யோகங்கிறது இந்த கேட்டகரிக்குள்ள வருவாங்க. அந்த ஆறு எட்டு பன்னெண்டு கேட்டகரி. அது நல்ல நிலையில நட்சத்திரத்துல நிக்கிற ஒரு விஷயம் தான் நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போ இது யோகங்கள் பலவிதம் செய்யலாம். மறைஞ்சு வாழ்ற வாழ்க்கையில யோகமா வந்தவங்களும் நிறைய இருக்காங்க. கெட்டவன் கிட்டிடும் கிட்டிடும் ராஜயோகன்ற ஒரு கான்செப்டும் இருக்கு இல்லையா? சோ இவங்கள ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கும். உண்மையிலேயே ஒரு ஜாதகங்க, நான் ஜாதகம் சொல்ல ஆரம்பிச்ச ரெண்டாவது வருஷத்துல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அது பல வருஷம் இருக்குது. அதுல அந்த ஜாதகம் பார்க்கும்போது எட்டுல நின்னு ராகு தசை, எட்டுல நின்னு ராகு தசை நடக்குது. இவர் பிசினஸ் பண்றாரு. அப்ப மிதுனத்துல, மிதுனம்னா டபுள் இல்லையா, ரெண்டு பிசினஸ் சூப்பரா பண்றாருங்க. வாங்கினோடனே எட்டுல என்னங்க சார் பண்றீங்க பிசினஸ்? ஓகே, ஒண்ணுக்கு ரெண்டு வேலை அலைஞ்சிட்டே தாங்க இருக்கிற ஒரே விஷயம் அலைஞ்சிட்டே தான் இருக்கேன். அப்ப எட்டுன்னா என்னன்னு சொல்லுங்க, அலைஞ்சிட்டே இருக்கேன், மிதுனம் தான் அலையிறது. அப்ப விருச்சிக லக்னம் தொழில் நல்லா இருக்கு அப்படி வாங்கி கெட்டதான் நம்ம பாக்குறோம். தசாபதியை போட்டு பார்த்துட்டு நட்சத்திரத்தை பார்க்கும்போது நம்ம அந்த அமைப்புகள்ல அவர் ஏன் ஜெயிக்கிறாரு, அந்த அமைப்புகள் அற்புதமா இருக்கு. அப்போ மேலோட்டமா இருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகளை மட்டும் வச்சு நம்ம பேசிடக்கூடாது. அப்ப நட்சத்திரத்தை பார்த்து பேசும்போது மட்டும்தான் அந்த கிரகம் பாதிக்குமா பாதிக்காதா, எதுல கவனமா இருக்கணும், கவனமா இரு எதுல நம்ம இதா இருக்கணும்ன்றத தெரிஞ்சுக்க முடியும். இது ஒரு கேட்டகரி இல்லையா? லாபம் பிளஸ் யோகமா கொடுக்குற ஒரு விஷயம் ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தாலும் யோகம் செய்யக்கூடிய ஒரு கேட்டகரி இல்லையா? அடுத்தது வெளியில பார்க்கும்போது அற்புதமா இருக்கும், உள்ளுக்குள்ள நட்சத்திரம் ஆறு எட்டு பன்னெண்டா இருக்கும். வந்த வேகத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா மூச்சே விட முடியாம இருக்குங்க. ராகு தசா புத்தி வர்ற அத்துணை பேரும் நோட் பண்ணுங்க. ஒருத்தருக்கு மூச்சு திணறல் இருக்கு, மாடிப்படி ஏறுறதுல வந்து திணறல் இருக்குது, சளி பிடிச்சா மூ கொஞ்சம் மூச்சுல சுவாசத்துல கொஞ்சம் தொந்தரவு இருக்கு அப்படின்னாலே அவங்களுக்கு மூக்கு சார்ந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னாலும் ராகு பாதிக்கப்பட்டு இருக்கும்.
பயணம் சம்பந்தப்பட்ட இடத்துல இடையூறுகள் வருது அப்படிங்கும் போதும் ராகுடைய பாதிப்பு. ஒரு தசாபுத்தி நல்லா இருக்கா இல்லையா கிரகம், நம்மள ஆட்டி ஆட்டிடியூட்ல பாத்தீங்கன்னா ஒரு உறவுகளையே நீங்க எடுத்தா கூட ஒரு கிரகம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிடலாம், மேலோட்டமாவே சொல்லலாம். நம்ம ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த உறவு நல்லா இருக்கும். பாதிக்கப்பட்ட உறவு அப்படின்னா பாதிக்கப்பட்ட கிரகம். அப்போ இந்த ராகு திசை வருது, பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நிறைய பேருக்கு நான் பார்த்துட்டேன், ராகு பகவான் மூணாம் இடத்துல இருந்து தசாபுத்தி நடக்கும் போது மூச்சு சுவாசம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு அதிகமா இருக்கு. ரெண்டாவது சூரியனுடைய நட்சத்திரம் வரும்போது டைரக்டா ஹார்ட் சம்பந்தப்பட்ட இதுல இயக்கத்துல பிளஸ் அதுல வந்து கொஞ்சம் தொந்தரவு வரக்கூடிய ஒரு விஷயம். ஹார்ட் அப்படின்னாலே நம்ம நாலு பிளஸ் சூரியனை பாக்குற ஒரு விஷயம். அப்ப அந்த ராகு திசை பாதிக்கப்படும் போது என்ன நட்சத்திரம் இருக்கு, என்ன பாதத்துல இரு, அதாவது எந்த பாவகத்துல இருக்குங்கிறத பார்க்கும்போது எந்த உறுப்புல கவனமா இருக்கணும், எந்த மாதிரியான பிரச்சனைகள் வருங்கிறத கம்பல்சரி நம்ம சொல்ல முடியும். அப்போ இது மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்துல நல்ல நிலையில் ராசி கட்டத்துல இருந்து நவாம்சத்துல ஆறு எட்டு பன்னிரெண்டுல வரையக்கூடிய ஒரு அமைப்புங்கும் போது நிச்சயம் தொந்தரவுகள் கெடுபலன்களை கண்டிப்பா கொடுக்கும். உண்மையிலேயே ராகு திசை நடக்கிறவங்க வாழ்க்கையே வேண்டான்ற அளவுல ரொம்ப தொந்தரவு அனுபவிச்சு பாதிக்கப்பட்டவங்க வரும்போது நமக்கே ரொம்ப பாவமா இருக்கும். என்ன ரீசன்னா அவங்க தொழில் பண்ண விட முடியாது. ஏன்னா பண்ணிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு தான் ரொம்ப நட்டப்பட்டுதான் வந்து உட்கார்ந்துருப்பாங்க. ராகு கேதுவை மட்டும் கணிக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா நிழல் கிரகம் ரொம்ப துல்லியமா பர்ஃபெக்டா பார்த்து நிறுத்தி நிதானமா தான் நான் அவங்களை வந்து பலன் சொல்லணும். அவங்களுடைய அனுக்கிரகம் இல்லாம நம்மளால சொல்லக்கூட முடியாது. இப்ப நானே பேசுறேன், ராகு பகவானை பத்தி தான் பேசுறேன், அவருடைய அனுக்கிரகம் இல்லாம தய நான் என்னால பேசக்கூட முடியாது. கெட்டதையே பேசுறோம் அப்படின்னா ஒருவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியில கவனமா இருங்கன்றதை பதிவு பண்ற ஒரு விஷயம்தான். கெட்டது நடக்கிறதுக்கு முன்னாடி நம்மளை சேவ் பண்றதுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நல்ல விஷயம், எல்லாருக்குமே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இது இதனுடைய அடிப்படையில் அப்படிங்கும்போது எனக்கு லக்னத்துக்கு திரிகோணத்தில் ராகு, அப்ப அந்த கான்செப்ட் அதிகமா நான் பேசக்கூடிய ஒரு விஷயம். செகண்ட் ஒன் வந்து அவருடைய அனுகிரகம் இல்லாம நம்ம வெளியில வர முடியாதுன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? சோ அதுல யோகமும் இருக்கு, சோகன்ற டைட்டில கொடுத்துருக்கோம். அவர் ரொம்ப நம்மளை காயப்படுத்துற ஒரு விஷயம் இருக்கு. நிறுத்தி நிதானமா நம்ம கரெக்டான பாதையில போனால் நிச்சயமாக பாதிப்புகள் இல்லை. பாதிக்கப்பட்டு வரக்கூடிய நபர்களுக்கு அடுத்தடுத்து நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லவே கூடாது. ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் அதிபதி நட்சத்திரம் வாங்கி ராகு திசை பினான்ஸ் கொடுத்துட்டு இருந்தவர் தாங்க. இருபது கோடி அப்படியே லாக்கு வராது.
அப்போ அவரை ஏற்கனவே சூசைட் அட்டன் பண்ண வருவாரு. அப்போ அவங்களுக்கு நம்ம எப்படி பேசணும்? அப்ப அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு உயிர் உயிர் சம்பந்தப்பட்டது பொருள் விரயமா இருக்குன்ற ஒரு விஷயத்த நம்ம பதிவு பண்ணி அதுல இருந்து மீட்டு கொண்டு வந்து அடுத்து அவங்கள வந்து வழி நடத்தணும். அடுத்து இப்படிதான் நீங்க இதுல பயணிச்சாதான் வெளியில வர முடியும், இதை பண்ணுங்க இதை பண்ணாதீங்கன்னு கண்டிப்பா ஒரு ஜோதிடரா இருக்கக்கூடிய நம்மளால வழிகாட்ட முடியும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஏன்னா நம்மளை நம்பி வரக்கூடிய ம- மக்கள், நம்மளை வாழ வைக்கிறவங்களே நமது வாடிக்கையாளர் தான். அப்போ அந்த ராகு தசா புத்தி வர்றவங்க உங்களுடைய லக்னத்திற்கு எந்த இடத்துல இருக்காங்க, என்ன நட்சத்திரம் வாங்குறாங்கன்றத பார்த்து அதுக்கேத்த மாதிரி செயல்படும் போது நிச்சயமா சொல்றாங்க உங்களுடைய பாதிப்புகள் இருந்து சேஃப் ஆக முடியும். எது யோகமா இருக்கோ அதை இயக்கி இயக்கி நீங்க லாபத்தை பார்க்க முடியும். எந்த உறவுகள் கிட்ட கவனமா இருக்கணும், அந்த உறவை பகைக்காம எப்படி இருக்கணுங்கிறத கண்டிப்பா சொல்ல முடியும். எந்த ராகு திசையே கிடையாது. ஆனா கண்ணுக்கு தெரியாம மறைமுகமான அடி விழுகும். மறைமுகம்னு என்னன்னா, ஒருத்தர் நேரம் அடிச்சாருன்னா அவன் அடிச்சுட்டாப்பான்னு நம்ம சொல்லுவோம். ஒரு அமானுஷ்ய தாக்குதல் ரீதியா உடல் ஆரோக்கியத்துல இனம் புரியாத வலியை கொடுத்து படுக்க வைக்கிறது, முடக்கிறது, தடைகளை கொடுக்கறது, ஏமாற்றத்தை கொடுக்கறது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா சுருண்டு சுருண்டு படுக்க வைக்கிறதெல்லாம் ராகுடைய அமைப்பு. அப்ப கோச்சாரத்துல உங்களுடைய அமைப்புகளை ஏதோ பாதிப்புலதான் ராகு பகவானுடைய இயக்கம் இருக்குங்கிறத தெரியப்பட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுடைய ஜாதக ரீதியான அடிப்படையில் ராகுக்கான பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா இந்த பாதிப்புல இருந்து மீண்டு வர முடியும். ஏன்னா அவங்களுடைய கண் பார்வையிலிருந்து யாராலையுமே தப்பிக்கவே முடியாது. உருவமா இருந்தாதான் இங்க இருக்கிறாங்க சாமி, அவங்க வர லேட் ஆகும்னு சொல்லி சொல்ற மாதிரியான ஒரு மனிதனை சொல்லலாம். அருவமா இருக்கிறவங்களை நம்ம என்ன சொல்லுவோம், எங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியுமா? நீங்க முடியாது. அப்போ ஒரு ராகு தசா புத்தி நடந்தாலும் சரியே, தசா நடக்கக்கூடிய கிரகங்கள் நட்சத்திரம் வாங்கினாலும் சரி, கோச்சார ரீதியாக லக்னத்தில் தசா நடத்தக்கூடிய கிரகங்களில் அல்லது லக்னத்தை பார்வை செய்தாலும் சரி, இந்த தாக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும். சாதகமா சோகமா அப்படிங்கிறத உங்க ஜாதகத்துல நல்லா ஆய்வு செய்து பாதகமான்றதை பார்த்து நம்ம செயல்படும் போது நிச்சயமா வெற்றி காண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அஞ்சுதலை நாகம் அஞ்சுதலை நாகம்னு சொல்றோம். ஆசா பாசங்கள், ஐ புலன்கள், நம்மளுடைய எல்லாத்தையும் நம்மளுடைய விஷயங்களை வந்து கட்டுக்குள் கொண்டு வந்தாதான் இறைநிலையை அடைய முடியும் இல்லையா? கேதுவுடைய தன்மையை அடைய முடியும். இப்ப அதை ஆண்டு அனுபவிக்கக்கூடிய தன்மைகளை தூண்டக்கூடிய கிரகம், ஆசைகளை உற்பத்தி பண்ணக்கூடிய கிரகம் இந்த ராகு பகவான் தான். ராகு தசை வந்தாலே அதை செய்யட்டுமா இதை செய்யட்டுமா பரபரப்பாவே இருப்பாங்க. அஞ்சு தலை இல்லையா, இதை செய்யட்டுமா அதை செய்யட்டுமான்னு ஒண்ணும் உருப்படியா இருக்காது. இதை ஆரம்பிச்சு விட்டு போட்டு இன்னொரு தலைக்கு போயிடும், அதை ஆரம்பிச்சு விட்டு இன்னொரு தலைக்கு போகும். அது நிலை இல்லாமல் ஒரு உடம்பு, பாம்புடைய உடம்பு இப்படி இருக்கு செயல்படுத்துறாங்கன்னா இங்க வளைந்து வரக்கூடிய ஒரு அமைப்புல ராகு தசை கேதுடைய நட்சத்திரத்திலேயோ அல்லது ராகுடைய நட்சத்திரத்திலேயோ நிக்குது அப்படின்னா அது நிலையில்லா தன்மையை கொடுக்கும். இந்த இப்படி ஒரு அலை பாயக்கூடிய தன்மை, எதுலயும் ஒரு கான்பிடன்ஸ் இருக்காது. இதை செய்யலாமா அதை செய்யலாமா குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க ரொம்ப நிதானமா செயல்படணும். இல்லைன்னா நிச்சயமா தொந்தரவை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை கண்டிப்பா ஏற்படுத்திடும். ஏன்னா கிரகங்கள் நட்சத்திரம் வாங்கும்போது அதை ஃபிட் பண்ணி நம்ம சொல்லிடலாம், இதுல கவனமா இருங்கன்னு. அதான் நம்ம சொல்றோம் இல்லையா, ராகு கேதுவை கணிப்பதே தனி கலை. அதுல அவங்களுடைய அனுக்கிரகம் இல்லாமல் நம்மளால சொல்லவே முடியாது இல்லையா? அப்போ அவங்க ஒரு செயல்பாடுகளை செய்யறாங்க அப்படின்னா இருக்கக்கூடிய வீடு ஆதிபத்தியம். கோச்சாரத்துல இப்ப எங்க இருக்காரு ராகு? மீனத்துல. அப்ப மீனத்தை வந்து அவருடைய கண்ட்ரோல கொண்டு வந்திருக்காருன்னு வச்சுக்கலாமா? ஆன்மீக கிரகம் குரு பகவான். நிறைய கோவில் இன்னைக்கு கூட பாருங்க, நிறைய கும்பாபிஷேகம் நடக்குது. கோயில் திருப்பணி, கும்பாபிஷேகம், நின்னு போன கோயில் எடுத்து நடத்துறது, புதுப்பிக்கிறது இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் தாங்க இந்த டைம் அதிகமா நடக்குது. கோயில் சம்பந்தப்பட்ட நிர்வாகங்கள் பெரிய அளவுல வளர்ச்சி ஆகக்கூடிய தன்மையும் பினான்ஸ் ரீதியான செயல்பாடுகளும் பாத்தீங்க அப்படின்னா இந்த காலங்கள்ல தான் அதிகமா இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா இப்ப வர்ற டிசம்பர் ராகு கோச்சாரத்துல நீர் வீட்டுல குரு பகவான் வீட்டுல ஆஹ் திரிகோண ரீதியா விருச்சிகம் பிளஸ் கடகம் நீர் வீடு. அப்போ மலை சார்ந்து நீர் சார்ந்த சம்பந்தப்பட்ட ஆஹ் இடங்கள்ல நிச்சயமா கவனமா இருக்கணும். உலகிய ஜோதிடமாகவே இருந்தாலும் கோச்சாரத்துல ராகு பகவான் நீர் வீட்டுல இருக்கார் அப்படிங்கும் போது கொஞ்சம் அந்த இடம் சார்ந்த டிசம்பர் அப்படிங்கும்போது உங்களுக்கு சூரியன் அங்க கிராஸ் ஆகுறது பிளஸ் மலை கிரகங்கள் இதெல்லாம் சம்மந்தப்படும் போது ஒரு சில தொந்தரவுகள் இயற்கை சீற்றங்களை பாதிக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ ஒரு கிரகங்களை உலகியல் ஜோதிட ரீதியாகவும் எடுக்கலாம், குடும்பத்துக்கான ஒரு விஷயமா எடுக்கலாம், ஒரு மக்கள் தொடர்பு சம்பந்தப்பட்ட எந்தெந்த இடத்துக்கு எப்படி எடுக்கலான்ற ஒரு விஷயம். சோ அந்த இருக்கக்கூடிய தன்மைக்கு ஏத்த மாதிரி தான். அப்போ மீனத்தை ஆதிக்கம் செய்த இந்த ராகு பகவான் நீர் சார்ந்த பாதிப்புன்னு சொல்லி சொன்னோம் இல்லைங்களா, நீர் வீட்டுல இருக்காரு. இப்போ குரு வீட்டுல அப்ப கோயில் சார்ந்த செயல்பாடுகள் நடக்கும். அப்ப அந்த வீட்டின் இடத்தை அதிகமா எடுத்துக்கிட்டாரு இல்லைங்களா. அடுத்தது அவருடைய பார்வைகளை பாருங்க, மூன்று ஏழு பதினொன்னு. அப்ப அவங்களுடைய பார்வை ரீதியான செயல்பாடுகள் அப்படிங்கும் போது காலச்சக்கரத்தையும் நம்ம எடுத்து பார்க்கும்போது தொழில் ரீதியான மாற்றங்கள் பிரம்மாண்டத்தை கொடுக்குற அடுத்த கேட்டகரின்ற ஒரு விஷயம், பினான்சியல் ரீதியான செயல்பாடுகள், படிப்புக்குண்டான ஒரு விஷயங்கள், படிப்பு கல்வி இதுல அடுத்து மேலோங்கக்கூடிய சூழ்நிலை அங்க கேது ஏற்கனவே ஆல்மோஸ்ட் ராகுக்கு நேர் கேது இருப்பாங்க. புது புது அப்டேஷன்ஸ் உருவாகக்கூடிய தன்மைகள், சாஃப்ட்வேர் கண்டுபிடிக்கிறது, இது மாதிரியான புது புதிய விஷயங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் அற்புதமான ஒரு பலன் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ நம்மளுடைய லக்னத்திற்கு ராகு பகவான் கோச்சார பலன் ரீதியா எந்த மாதிரியான பலன் தர்றாரு, நடக்கக்கூடிய தசாபுத்தி ரீதியா எந்த மாதிரியான பலன்கள் தர்றாரு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா பார்த்து செயல்படும் போது நம்ம நிச்சயமா சேஃபா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான்.
ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் வந்து கிட்டத்தட்ட எத்தனை கிரகம் வந்து ராகு பகவான் இருக்கிற வீட்டுல இருந்தாலும் அவருடைய ஆதிக்கம் தான் அந்த வீட்டுல அதிகமா இருக்கும். அவர் பார்க்கக்கூடிய வீட்டின் பார்வை அந்த வீட்டையும் அவர் என்ன பண்ணுவார், டேக் ஓவர் பண்ணிடுவாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் வந்து ராகு பகவானை மட்டுமே மைனஸா பேசக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு வர்றாங்க. அவங்களுடைய சூழலை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்களுக்கு மீட்டு கொண்டு வரக்கூடிய தன்மைகளும் அதே மாதிரி ராகு திசாபுத்தியில இருந்து ஒரு அடுத்து வருதா உங்களுக்கு சாதகமா பாதகமா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படின்றதுதான். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் அதிரடியா கொடுப்பாங்க அப்படிங்கும் போது நல்ல விஷயத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிரடியா கொடுக்குறாங்களோ பாதிக்கப்படுற பலனையும் அப்படிதான் கொடுப்பாங்க. நாலுல ராகுங்க, நாலுல ராகு ஜனன ஜாதகத்துல கோச்சாட்டையும் ராகுங்கும் போது வீடு, வண்டி, வாகனம், யோகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா போதும் போதுங்கிற அளவுக்கு அடுத்தடுத்து நல்ல மாற்றத்தை கொடுத்துச்சு. நட்சத்திரமும் அவருடைய சொந்த நட்சத்திரத்துல. அப்போ அவர் நல்ல அமைப்புல இருந்தா அவர் உண்மையிலேயே வந்து வாரி வழங்குறதுல வள்ளல்னே சொல்லலாம், வள்ளலுக்கே வள்ளல்னு சொல்லலாம். ஆனா கொஞ்சம் என்ன விஷயம், சுகஸ்தானம் இல்லையா, அலைச்சல், ஓட்டம், பொருளாதாரத்தை கொடுத்தாலும் சுகஸ்தானத்தை பாதிச்சிடும். மறைமுகமா நமக்கே தெரியாது, ஊடுருவி நமக்குள்ள இருக்கிற ஒரு விஷயத்தை இன்பத்தை புடுங்குறாங்கன்றது நமக்கே தெரியாது. அப்போ இந்த ராகுடைய தன்மைகள் அப்படிங்கும் போது யோகமாக இருந்தாலும் அது ஒரு சில மாதிரியான பாதிப்புகளும், பாதகமாக இருந்தாலும் அது மிகப்பெரிய பாதிப்புகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. பயமுறுத்துவதற்கான ஒரு விஷயங்கள் கிடையாது, நம்மை நாம் பாதுகாத்திருக்கான ஒரு விஷயம் அப்படிங்கிறதுதான். சோ இதற்கான வழிபாடு ராகுடைய அமைப்பு வந்தா மட்டும்தான். பொதுவாவே நாலாம் இடத்துல ராகு இருந்தா பாலம் சம்பந்தப்பட்ட இடத்துலதான் வீடு இருக்கும், காளி அம்மன் கோவில் இருக்கும், உக்ர தெய்வ வழிபாடு சார்ந்த விஷயங்கள் இப்படின்னு நம்ம சொல்றோம். அஞ்சுல ராகு இருந்தா பூர்வீகத்துல வாழ முடியாது, வெளியேற்றிடும். லக்னத்துல ராகு இருந்தா பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், அதை செய்யலாமா இதை செய்யலாமான்ற மாதிரியான சிந்தனைகளை சதறவிடக்கூடிய ஒரு தன்மை. ரெண்டுல ராகு பணத்தை பொருளாதாரத்தை இரட்டி பார்க்கக்கூடிய தன்மை. அதனாலதான் ரெண்டுல ராகுக்கு தோஷங்கும் போது பாத்தீங்கன்னா ரெண்டு குடும்ப அமைப்புன்ற ஒரு விஷயத்துக்கெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த பணத்தை இன்கிரிமெண்ட் பண்றது எந்த விதத்துல பண்ணலாம், அந்த தாட் இருக்கு உங்களுக்கு பேசுறதே பணத்தை பத்தின்றதை விட. அதனாலதான் அந்த குடுக்கல் வாங்கல் வட்டிக்கு விடுறதே பாத்தீங்கன்னா ரெண்டுல ராகுதான். கோச்சார ரீதியா வந்தாலும் அது வேலையை பண்ண வைக்கும். அப்ப யாரெல்லாம் பண்ணலாம் யாரெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. ஆறுல ராகு அதிகமா சாப்பிடுவாங்க, கடன் அதிகமா வாங்குவாங்க, அதனால வளர்ச்சியா வீழ்ச்சியான்றதை பார்க்கணும். ஏழுல ராகு அதிகமா அலைய வைக்கும், குடும்ப உறவுகள் ரீதியான எதிர் பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும்ன்றது. எட்டுல ராகு, ரெண்டுல கேது, தசாபத்தி பாதிக்கப்பட்டுன்னா விஷம் அருந்துறதே அதுதான்.
சூசைட் அட்டன் பண்றது. சோ அந்த மாதிரியான ஒரு கேட்டகரி. எதிர்பாராத யோகம் அப்படிங்கிறது எட்டுல தான் புதஞ்சிருக்கு. அப்ப ரகசியம்ன்றதே ராகு கேதுடைய பிடியில தான் இருக்கு. அந்த எட்டுல இருக்கக்கூடிய ராகு கேதுக்கு தான் ரகசியம். அப்ப ரகசியத்தை யோகமா எப்படி மாத்துறதுன்ற ஒரு விஷயம். ஒன்பதுல ராகு பயணம், வெளியூர் வெளிநாடு, மேல் படிப்பு சம்பந்தப்பட்ட மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். பத்து தொழில் மாற்றம், விரிவாக்கம், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்களுக்கு யோகத்தை கொடுக்கிறோம். அதே பதினொன்னுல ராகு, அப்ப லக்னத்தை பார்க்கும் இல்லையா, லாபஸ்தானம், நண்பர்கள், இது மாதிரியான ஒரு விஷயத்துல கூட்டம், சங்கம், செயல்பாடுகள், அலைச்சல், இதுல எல்லாத்துலயுமே ஒரு விஷயத்தை கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சாரத்தை பார்க்கணும். உங்க பிறந்த ஜாதகத்துல இந்த அமைப்புல இருந்தா, நட்சத்திரம் நல்லா இருந்தா இதன் ரீதியான வளர்ச்சியை கொடுக்கும். பாதிப்புல இருந்தா எதுல கவனமா இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கோச்சார ரீதியா வருது அப்படின்னா அந்த வீட்டில் ஒன்பது கிரக பாதங்கள் இருக்கு இல்லையா, அதாவது மூணு கிரகங்களுடைய நட்சத்திரம், அதுல ஒன்பது பாதம் இருக்கு. அதுல எந்த பாதத்துல வரும்போது உங்களுக்கு எப்படி பாத ஆஹ் நல்ல பலன் அளிக்கும், எந்த பாதத்துல வரும்போது சாதகம் பாதகங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ எந்தெந்த கேட்டகரியில கவனமா இருக்கணும், எந்தெந்த கேட்டகரியில யோகங்களா இருக்கும், எந்தெந்த கேட்டகரி பயன்படுத்திக்கலான்ற ஒரு விஷயம். அப்போ ராகு தசாபுத்தி எட்டுல நின்று தசாபுத்தி நடக்கும் போது அவங்க வீட்டுல ஆஹ் வாஸ்து பார்க்க கூப்பிட்டு இருந்தாங்க. நான் போகும் போதே பாத்தீங்கன்னா கொஞ்சம் தடை ஏற்பட்டுதான் போனேன். அப்போ சரி ரைட்டு தெரிஞ்சுக்காச்சு. செகண்ட் ஒன், தடை ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபத்தி சரியில்லைன்னு தெரிஞ்சாச்சு. போகும்போது பூச்சியை பார்த்துட்டு போனா அங்க யார் இருக்காங்கன்னு சொல்லலாம், ராகு இருக்காங்கன்னு சொல்லலாமா? அப்போ ராகுடைய தசாபுத்தி பாதிக்கப்பட்டு நடக்கும்போது நம்ம வாஸ்து பார்க்க போகும்போது நம்மளுக்கே அந்த பிரசன்னம் நமக்கு சொல்லி காமிச்சிடும். அங்க போகக்கூடிய வீட்டுல இந்த மாதிரி தான் இருக்குங்கிறத நம்மளே வந்து சகுன நிமித்தம் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அதுக்கேத்த மாதிரியான ஒரு விஷயத்துல அவங்க வீட்டுல மாற்றங்களை சொல்லிட்டு பரிகாரம் சொல்லிட்டு கோயில் வழிபாடுகளும் சொல்லிட்டு வர்றோம். இப்போ ராகு கேதுவை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப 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 கஷ்டம் இல்லையா? அப்ப அவங்கள கண்ட்ரோல் பண்றதுக்கு ஜீவ சமாதி வழிபாடு அப்படிங்கிறது, ஜீவம் அப்படிங்கிறது கேது, அப்போ அது தனி கேட்டகரினாலும் சித்தர் வழிபாடு ராகுக்கு வரும். ராகுடைய திசை எத்தனை? அப்போ அந்த மாதிரி பதினெட்டு சித்தர் அப்படிங்கும் போது அந்த அமைப்புகள் ரீதியா சித்தர் வழிபாடு மேன்மையை கொடுக்கும், காளி வழிபாடு மேன்மையை கொடுக்கும். எலுமிச்ச கனி அப்படிங்கும் போது ராஜகனி கூட எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிறத விட ராஜகனி மாலை அணிவிக்கிறது, எங்க போனாலும் எடுத்துட்டு போயிட்டு வர்றது உங்களுக்கு சேஃப் கொடுக்கும் நல்ல அமைப்புகள் இருக்கும் போது. ரெண்டாவது அந்த காளி உக்கிர தெய்வ வழிபாடுகளை எடுத்துக்கும் போதும் அந்த கோயிலுக்கு அர்ச்சனை ஆஹ் தான தர்மங்கள் செய்யும் போதும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றதுதான்.
அப்போ கோயில் குளங்களுக்கு ராகு தசா புத்தி நடக்கும் போது போக விடாது. ராகு எப்படி உள்ளுக்குள்ள இருக்கிறவனை வந்து பொட்டி பாம்பா சுருண்டு கேது மாதிரி உள்ள இருக்கிறவங்கள அடிச்சு வெளிப்பி வெளியே கொண்டுட்டு வந்து விட்டுரும். ராகு வெளியே கொண்டுட்டு வர்றதே ராகு தான், உள்ள வச்சிருக்கிறது கேது. அப்போ ராகு பகவான் என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்காங்கிறத பார்த்து செயல்படும் போது யோகத்தை நம்ம கண்டிப்பா பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். சோ வெளியில கொண்டு வரக்கூடிய இந்த ராகு பகவான் நம்ம எப்படி எல்லாம் நடந்துக்கலாம், எப்படி எல்லாம் இது பண்ணலாங்கிறத நம்ம நிச்சயமா அதுக்கு அடுத்தடுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. அது எல்லாருடைய லக்னத்திற்கும் நடக்கக்கூடிய தசாபுத்திலையும் ராகு பகவான் என்ன செய்வாருங்கிறதையும் நம்ம தெரிஞ்சு செயல்படும் போது நிச்சயமா மிகப்பெரிய மாற்றத்தை பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ராகு புத்தி செயல்படும் போது மூன்று ஏழு பதினொன்னுன்னு சொல்லக்கூடிய மிதுனம், துலாம், சனி பகவான் வீடு, தான தர்மங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்க செயல்படும் போது இந்த ராகு பகவானுடைய தாக்கம் குறையறதுக்கான அமைப்புகள் கண்டிப்பா இருக்கும். பயணம் செய்து ரெண்டாவது குழந்தைகளுக்கு உதவி பண்றது, புதன் வீடு, குழந்தைகளுக்கு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நோட்டு பேனா வாங்கி கொடுக்கறதும் சரிங்க. சுக்கிரனுடைய வீடு காலச்சக்கரத்துக்கு ஏழு, திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு திருமணத்துக்கு ஏதாவது செய்யறது ஒரு விஷயமா இருக்கட்டும். பதினொன்னு சனி பகவான் வீடு, வயதானவர்கள், முதிர்ந்த முதியவர்கள் பிளஸ் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யறதா இருக்கட்டும். ராகு தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு கோயிலுக்கு போக விடாது. அப்ப ஜீவ சமாதி வழிபாடு, சித்தர் வழிபாடு எடுத்துக்கோங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. சோ இந்த ராகு திசை உங்களுக்கு யோகமா பாதகமா சோகமாங்கிறத உங்களுடைய ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பாருங்க. கோச்சார பலன்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான பலனளிக்க இருக்குங்கிறதையும் நீங்க பாத்துட்டீங்கன்னா நிச்சயமா நம்ம சேஃப் ஆயிக்கலான்ற ஒரு விஷயம் தான். சரிங்களா? சரி, ஆஹ் ராகு பகவானை பத்தி அதிகமா இந்த வீடியோல பேசிட்டேன். எனக்கு வாய்ப்பளித்த ஜோதிட ரகசிய சேனல் லோகதனா லோகநாதன் சாருக்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்து மீண்டும் மீண்டும் புதிய புதிய தலைப்புகளோடு பார்க்கலாம். மிக்க நன்றி. எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் என்னுடைய கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், seven seven zero eight seven two zero eight nine three. மிக்க நன்றி.
அற்புதமாக.